யூபிஎஸ்சி ஸ்டூடெண்டா? கமெண்டில் யார் ஸ்டூடெண்ட்டு என்ன கேட்டிருக்கீங்க? சார் மாந்தி பற்றி போடுங்க. மாந்தி மாந்தி பற்றி ஏற்கனவே போட்டிருக்கேனே. ஆமாம், இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் போடலை. அது ஒரு தனி வீடியோவாக போடுறதா சொல்லியிருந்தேன். மாந்தி ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. கேரள நாட்டில் தான் மாந்தி எடுத்து கணிக்கிறது ரொம்ப வழக்கம். மாந்தி வந்து சனியோட புத்திரன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி சனியை போல், அதாவது சனிக்கு நிகரான பல அந்த வ அந்த பலனை தரக்கூடியதாங்க மாந்தி. பெருசாக எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. மாந்தி இன்னும் சொல்லப்போனால் ரத்தின சுருக்கமாக சொல்லியிருந்தேன். மாந்தி சனியை போன்ற ஒரு பாவகர், இப்போ அது கிரகம் இல்லை, சனியோட புத்திர, சரிங்களா? அதாவது மாந்தி வந்து நம்ம தமிழ்நாட்டில் கணிக்கிறது ரொம்ப கம்மி. நமக்கு ஒம்பது கிரகம் பன்னெண்டு ரா ராசி இருபத்தேழு நட்சத்திரத்தில் நமக்கு பலன் கிடச்சிரும். மாந்தி எக்ஸ்ட்ரா பிட்டிங் தான். மாந்தியை வச்சும் கணிக்கலாம், முடியாதுன்னு இல்லை. இன்னும் வந்திருக்கிற கிரகங்கள் யுரேனஸ், நெப்டியூன் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இன்னும் இருபத்தேழு நட்சத்திரத்தில் கூட அந்த அபிஜித்து நட்சத்திரம் வந்து நம்ம கணக்கில் எடுக்காம தான் இருக்கிறோம், சரிங்களா? ஏன்னா நமக்கு தேவையான பா அந்த பலன் இதிலே கிடச்சிருது. அதனால் வந்து நம்ம அதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம முக்கியத்துவம் கொடுக்கல. எதுக்கு இன்னும் நேரத்தை அதிகமாக செலவழிச்சிக்கிட்டு அப்படின்னு தான். ஆனால் மாந்தி எடுக்கலாம் ஸ்டூடெண்ட்டு, சரிங்களா? மாந்தி உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்துக்கிறது நல்லது. மாந்தியினால் கெடுதல்கள் இருக்காது, கெடுதல்கள் பெரிய அளவுக்கு இருக்காது. மற்ற இடங்கள்ல மாந்தி இருந்துச்சு அப்படின்னா குத்தம்தான். எந்த இடத்து இடத்துல இருக்குதோ அந்த இடம் பாதிக்கப்படும். நான் உதாரணத்துக்கு நாலாம் வீட்டில் இருக்குது அப்படின்னா தாயாரை பாதிக்கும், தாய் வழி உறவு நிலைகளை பாதிக்கும். இந்த சனி பலன்கள் போல தாங்க மாந்திக்கு. ரொம்பலாம் ஒரு மாந்திக்குன்னு தனி ஒரு பெரிய ஒரு விளக்கமாக கிடையாது. அதே மாதிரி இந்த மாந்தியை வச்சு தான் வந்து இந்த ஆயுளுக்கு துல்லியமாக கணிக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம தசாபுத்தி கிரகநிலைகளை வச்சு கூட, அதாவது தசாபுத்தி கிரகநிலைகள் தான் நமக்கு ஆயுளே காட்டிடும். அதுபோக மாந்தி வந்து அதான் சொல்லுவோம்ல, அது வந்து எக்ஸ்ட்ரா வேலை, கூட கொஞ்சம் மெனக்கெடுதல், இவ்வளோ தான் வித்தியாசம். மாந்தியை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாந்தி பார்த்தா இன்னும் பலன் கொஞ்சம் கணிச்சு அந்த பலன் எடுக்கிறது ரொம்ப லேசாக இருக்கும். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னும் கொஞ்சம் பலன் தெளிவாக கிடைக்க கிடைக்கிறதுக்கு நான் மாந்தியை கையாண்டுக்கிடுதேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாந்தியை எடுக்கும்போது கொஞ்சம் பலன் ஈஸியாக கிடச்சிரும். இதிலே ஒம்பது கிரகம் பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்திலே கடந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக படித்து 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 நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் மாந்தி தேவையில்லை, சரிங்களா? அதனால் மாந்திக்கு வந்து நான் தான் சொல்லிட்டேன், நான் மூணு ஆறு பத்து பதினொன்று இருக்கிறது நல்லது. மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் குத்தம்தான், அந்த இருக்கிற இடம் பாதிக்கப்படும். அதனால் சின்ன இல்லை இல்லை சில பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆமாம், என்ன தான் இருந்தாலும் நடக்கிற தசாபுத்தியை பாருங்கள், ஜாதகத்தினுடைய வலிமையை பாருங்கள். ஒன்று அஞ்சு ஒம்பது எப்படி இருக்குது, அவயோகக்கரங்களுடைய வலிமை வலுவாக இருக்குதா, யோகக்கரங்களுடைய வலிமை ஜாதகத்தில் வலுவாக இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். இதாங்க முக்கியம். அப்புறம் நடக்கிற தசைங்க, சரியா?
வேறு அடுத்து சீனிவாசன் சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? எங்கே போனீங்க இவ்வளோ நாள்? உங்கள் ஜாதக வீடியோவிற்காக இவ்வளோ நாள் காத்திருந்தேன், நன்றி. நன்றி சீனிவாசன். எங்கே போய் சொல்லுவீங்க? ம் ஏ அதாவது ஜாதகம் பார்க்க வர்றவங்க அவங்களுடைய கஷ்டத்தை என்கிட்ட சொல்லி புலம்புதாங்க. ம் ஜாதகம் பார்க்குற எனக்கே ஒரு கஷ்டம், நான் யார்கிட்ட சொல்லி புலம்ப முடியும்? சரிங்களா சீனிவாசன்? அதான் ஒரு பாட்டில் அழகாக படிப்பார். அந்த கல்யாண மாலை பாட்டில் கேட்டிங்கன்னா, சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத நாள் இல்லையே அப்படின்னு ஒரு பாடல் படிப்பார். ஆ துக்கம் சில நேரம் பொங்கி வரும்போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே என் சோகம் என்னோடு தான் அப்படின்னு. அதனால் வந்து ச என்ன வாழ்க்கையில் சில பல திருப்பு முனைகள். சரி வருவோம், அப்பவும் வருவோம். சரிங்களா சீனிவாசன்? நன்றி நன்றி. நினைவில் வச்சுருக்கீங்க. எவ்வ எத்தனை நாள் கழித்து வீடியோ போட்டாலும் மறக்காமல் கேட்குறீங்க, thanks. அப்புறம் டிஎன்பிஎஸ்சி ஓகே பார்த்துருக்கேனே, பரவாயில்லையே, விடாமல் கமெண்ட் பண்ணுறீங்க. மணி என்ன மணி என்ன கேட்குறீங்க? மணி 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 ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலாவது வயசு இருபத்தி நாலு வயசாச்சு. இந்த மார்ச் வந்தால் இருபத்தஞ்சி தொடங்குதோ? ஓகே. நாகர்கோவில் ஐயா, எனக்கு மூணாம் அதிபதி சூரியன் மாந்தி இணைந்து, மாந்தி என்ன மாந்தி? ஓகே, ஒருத்தர் ஏற்கனவே ஸ்டூடெண்ட் ஒருத்தர் மாந்தி கேட்டிருக்கிறாரு, நீங்களும் மாந்தி கேட்டிருக்கீங்க, ரெண்டு பேரும் ஒரே ஆளா? இங்கேயும் ஸ்டூடெண்ட் வருது, இங்கேயும் டிஎன்பிஎஸ்சி. சரி ஓகே பார்ப்போம். ஐயா எனக்கு மூணாம் அதிபதி சூரியன் மாந்தி இணைந்து பன்னெண்டு டிகிரி இருக்கிறீங்க, பாதிப்பாக ஏற்படுமா? பாதிப்பு ஏற்படுமா? அதாவது என்ன கேட்குறீங்க? மூணாம் அதிபதி சூரியன் மாந்தியோடு சேர்ந்து பன்னெண்டு டிகிரியில் இருக்குன்னு சொல்கிறீங்க, அதனால் பாதிப்பு ஏற்படுமா கேட்குறீங்க. திருமணம் எப்போது ஐயா? சூரியன் பதினோரு டிகிரி, மாந்தி இருபத்தி மூணு டிகிரி. ஏங்க அதாவது மணி, நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. நான் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூணாம் வீட்டு அதிபதி எது கேட்குறீங்க அப்படின்னு தெரியுது. ஆண்களுக்கு வந்து மூணாம் வீட்டு அதிபதி வந்து அவருடைய வீரியத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் வந்து இளைய சகோதரம், இளைய சகோதரி, உடன்பிறப்பு, இது எல்லாமே வந்து மூணாம் பாவம் தான். ஆனால் மேக்ஸிமம் உடன்பிறப்பு அப்படின்ற சப்ஜெக்ட்லாம் வந்து இப்போ நிறையா பேர் கேட்குறதே இல்லை. ஆனால் ஜோதிட மூல நூல்கள் அத்தனையுமே வந்து மூணாம் பாவத்துக்கு இளைய சகோதரத்தை மட்டுமே தான் அதிகமாக குறிப்பிட்டிருக்காங்களே தவிர, இந்த தைரிய வீரியஸ்தானம்ங்கிறது வந்து ஒரு ஒரு அப்படி, ஆனால் அதிக முக்கியத்துவம் இளைய சகோதரம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நானும் பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட இந்த ஜாதகம் பார்க்க வர்றவங்களும் சரி, ஜாதகத்தை படிக்கிறவங்களும் சரி, ஜாதகத்தை ஜாதக ரீதியாக அலசுறவங்களும் சரி, இளைய உடன்பிறப்பு அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அது உண்மைதானங்க. அவங்கவுங்களுடைய வாழ்க்கையே வந்து நம்ம வந்து ஒரு இந்த ஒரு போராட்டமாக இருக்கும் பொழுது தம்பியோ தங்கச்சியோ அவங்க ஒரு பக்கம் போகிறாங்க, இவங்க ஒரு பக்கம் போகிறாங்க. ஏன்னா காலத்தினுடைய கட்டாயம் நினைக்கிறேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கூட்டு குடும்பமாக இருந்தோம். நம்ம எல்லாருமே வந்து நம்மளுடைய அந்த நம்மளுடைய தாய் தகப்பனார் தாத்தா பாட்டி காலத்தில் வந்து கூட்டு குடும்பமாக இருந்தோம். அப்போம்போது தான் அந்த அங்காளி பங்காளி ஸோ பிரியாமல் வைக்காமல் இருப்போமா, கூட பிறந்தவங்கெல்லாம் நல்லா ஒன்று போல் இருப்பாங்களா அண்ணன் தம்பிகள்லாம் அப்படின்னு கேட்டு வந்தாங்க. இப்போ அந்த அந்த காலகட்டங்கள் மாறிடுச்சு. அதனால் வந்து மூணாம் இடத்துக்கு வந்து நீங்கள் கேட்குறது போல் தைரிய வீரியஸ்தானம், அதைத்தான் நம்ம வந்து இனிமேல் பிடிச்சி பேசலாம். சகாயஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், சிறுதூர பிரயாணம், தொண்டை, இசை, காது, சரிங்களா? மூணாம் பாவத்துக்கு நிறையா இருக்குது. சரி, ஓகே. ஆ அந்த ஷார்ட்டன் படிக்காங்க பார்த்தீங்களா, எழுத்து, அதுக்கு கூட மூணாம் பாவம் தாங்க. ஆமாம், ஓகே. இப்போ மூணாம் அதிபதி சூரியன் இணைந்து, ஆ அதான் சொல்ல வந்தேன். அதாவது மாந்தியோட கூடி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல எடுக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, மூணாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டு அதிபதி மாந்தியுடன் இருந்து எங்கே இருக்கார் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூணாம் ஐயா எனக்கு மூணாம் அதிபதி சூரியன் மாந்தி இணைந்து பன்னெண்டு ஏழு, எங்க மூணாம் சூரியன் பதினோரு, மூணாம் அதிபதி முதல்ல எங்கே இருக்காருன்னு பாருங்கங்க. முதல்ல ஜாதகத்தில் மூணாம் வீட்டு அதிபதினு சொல்லிட்டீங்களா, அவர் பகை நீசம் பெறாமல் இருக்கிறதே ஒரு வகையில் நல்லது தான். அதாவது ஆட்சி உச்சம் இந்த நிலை இல்லாட்டி கூட நட்பு வீட்டில் இருப்பதே மிகச்சிறந்த நல்ல பலன் தான். அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க என் மணி, சரிங்களா? அதனால் எனக்கு மாந்தியோட கூடுதனால அதனால் எதுவும் பாதிப்பு இருக்குமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. மூணாம் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் நட்பு இந்த வலிமையில் இருக்கான் பாருங்கள். சப்போஸ் நீசம் வச்சிருக்காருன்னு வைங்க, நீசம் பெற்றிருந்தால் கூட நீசபங்க அமைப்பு ஏற்பட்டு இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்கள். நீசபங்க அமைப்பு எப்படி அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோக்களை சொல்லிட்டேன், அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நீங்கள் என்னுடைய வீடியோக்களை பதிவாக பார்க்கக்கூடிய ஆள், அது எனக்கு கூட தெரியுது. உங்களுடைய அந்த மேலே பார்க்கவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மணி. ஆ அதனால் மாந்தியை கூடுனதுனால மட்டும் ஒரு குறை இருக்கும் அப்படின்னு டக்குன்னு நினச்சிடாதீங்க. மூணாம் வீட்டு அந்த சூரியனுக்கு இன்னும் யார் எந்த கிரகத்தினுடைய சேர்க்கை இருக்குது மாந்தியை தவிர, மாந்தி கச்சாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ அந்த சூரியனை எந்த கிரகம் பார்க்குது, சூரியனுக்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய நிலை என்ன, இந்த சூரியன் இன்னும் சொல்லப்போனால் இந்த சூரியன் அந்த லக்கணத்திற்கு எந்த வீட்டுக்கு மூணாம் வீட்டு அதிபதினு சொல்லிட்டீங்க, லக்கணாதிபதிக்கு மூணாம் வீட்டு மூணாம் அதிபதி சூரியன் அப்படின்னா மிதுன லக்கணமாக இருப்பீங்க, சரிங்களா? மூணாம் அதிபதி சூரியனா லக்கணாதிபதிக்கு அவர் நண்பரா பகைவரா இந்த நிலையை பார்த்துக்கணும். மூணாம் அதிபதி சூரியன் மாந்தி இணைந்து ஆ அப்போ அந்த எந்த இடத்துல இருக்காங்க, வீடு கொடுத்தனுடைய நிலை என்ன, என்ன சூரியனுக்கு எந்த கிரகத்தினுடைய சேர்க்கை இருக்குது, சரிங்களா? முக்கியமாக என்ன தசை நடக்குது, இதுக்கு அடுத்தபடி என்ன தசை நடக்குது, எந்த கிரகத்தோட எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் சரி என்ன தசை நடக்குது, இத்தனையும் பார்த்துக்கிட்டு தான் இதுக்கு நம்ம ஒரு தீர்வு கொடுக்கலாமே தவிர சூரியன் மாந்தியை கூடணுன்னால குத்தமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொத்தம் பொதுவாக கேட்டிங்க அப்படின்னா குத்தம்தான். ஆனால் அந்த குத்தம் வேலை செய்யுமா, அவருடைய காலகட்டத்தில் அவருடைய வாழ்க்கையில் வேலை செய்யுமா செய்யாதா, இதுதாங்க ஜாதக கணிதம் அப்படிங்கிறது. வந்து நம்ம உள்ளே வந்துட்டோம்னாலே இந்த சப்ஜெக்ட் தான். சூரியன் எனக்கு சூரியனும் மாந்தியும் கூடிட்டாங்க, போச்சு போச்சு எல்லாமே போச்சு அப்படின்னு டக்குன்னு ஒரு முடிவு பண்ணிடாதீங்க. அதாவது இதான் ஏதோ ஒரு ஜாதகத்தில் நான் பார்த்தேனே, ஆ கிட்டத்தட்ட ஜாதகமே ரொம்ப ஒஸ்ட்டான ஜாதகம் மணி, சரிங்களா? அதாவது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஜாதகத்தில் அந்தளவுக்கு ஒரு பிரயோஜனமே இல்லாத ஜாதகம். ஏதோ ஒரு பாண்டிச்சேரியிலேருந்து எனக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அனுப்பிவிட்டார், ஜா அந்த ஜாதகத்தை பார்த்து நீ பலன் சொல்லு, எத்தனையோ ஜாதகத்தை பற்றி பேசுகிறல, இதை பார்த்து பலன் சொல்லு அப்படிங்கிறப்பல நானும் பார்த்து பலன் சொன்னேன். அந்த ஜாதகத்தை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் பலன் சொன்னதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கேட்கான், எப்படி நீ இது இவ்வளவு இதாக சொன்ன அப்படின்னு. ஏன்னா நான் ஏதாவது கொஞ்சம் பேசினேன் அப்படின்னா தற்பெருமை பேசுகிற மாதிரி ஆயிரும். அதில் உள்ள மேட்டரை மட்டும் சொல்லியிருந்தேன். அந்த ஜாதகருக்கு திருமணம் முடிஞ்சு நல்லா தான் இருக்கிறாரு, மேரேஜ் ஆகி குழந்தைகள் இருக்குது, நல்ல ஜாப்பில் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன். எப்படி எல்லா ஜோசியருமே இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு மோசமான ஜாதகம் அவயோக ஜாதகம்னு சொல்லிட்டாங்க, நீ மட்டும் எப்படி இந்த பலனை சொன்னேன்னு கேட்டான். அதில் உண்டான அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தசை தாங்க. தசை மட்டும்தான் அந்த ஜாதகத்தில் கொஞ்சம் நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட முப்பது வருட முப்பது வயதுக்கு பிறகு அந்த ஜாதகருக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருட அந்த வாழ்க்கை வந்து அந்த தசை நல்லா இருந்தது. அந்த தசை மட்டுமே தான் அந்த ஜாதகர் வந்து ஓரளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு வாழக்கூ வாழ்க்கையில் எது எது கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைச்சி ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல மனிதனாக நல்லா வாழ்க்கையை கொடுத்து கொண்டு போச்சு. அதனால் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னதான் ஜாதகமே கொஞ்சம் வலுவிழந்து இருக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் ஏதாவது ஒரு சில திசைகள், மிகப்பெரிய நீண்ட திசைகள் வரும் பொழுது இந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் உள்ள அமைப்பெல்லாம் வந்து வெளியில் வராத வண்ணமாக அப்படியே சூரியனை கண்ட பனி போல் அப்படியே துன்பங்கள் நீங்கி வாழ்க்கை வந்து ஒரு சுமூத்தாக போயிடும். அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்கிறேனே, இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி சூரியனோட மாந்தி கூடி இருக்கிறது குத்தமா குத்தம் இல்லைன்னு கேட்குறீங்க. புத்தம் பொதுவாக கேட்டிங்கன்னா குத்தம் தாங்க. மாந்தியோட எந்த கிரகமும் இணையாமல் இருக்கணும். ஆனால் இணைஞ்சதுனால உங்களுக்கு அதனால் எதுவும் பிரச்சனை இருக்கா, அதை நீங்கள் நடக்கக்கூடிய தசாபுத்தி. இன்னும் சொல்லப்போனால் மூணாம் வீட்டை எந்த கிரகம் பார்க்கு, மூணாம் வீட்டு அதிபதி எந்த கிரகத்தினோடலாம் சம்மந்தப்பட்டிருக்கு, இதெல்லாம் எடுத்து பார்க்கணுங்களா. பாவம் பாவாதிபதி காரகர் மூணு விதத்தையும் எடுத்து பாருங்கள். பன்னெண்டு பாவத்துக்கும் பாவம் பாவாதிபதி காரகர் அந்த சப்ஜெக்டில் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகனுடைய தரம் என்ன, நூற்றுக்கு எவ்வளவு தரம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கிட முடியும், சரிங்களா? அதனால் மாந்தியை கூடுனதுனால பிரச்சனை உண்டா இல்லையா அப்படிங்கிறத பத்தொம்போதாக கேட்கும்போது பிரச்சனை. ஆனால் அது உங்கள் ஜாதகத்தில் வேலை செய்தா இல்லையா. ஒரு ஜா ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரு தோஷம் இருந்ததுங்க. அந்த தோஷமான ஒரு ஒரு இந்த தசை வந்தால் பெரும் கண்டம் பெரும் பேரிழப்பு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் அந்த தசை அந்த ஜாதகருக்கு கரெக்டாக அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வருது. அதையும் பார்க்கும் பொழுது அப்போ என்னது, அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அந்த தசை வந்தால் என்ன வராட்டி என்ன?
அவ்வளோதான். அதனால் அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வரக்கூடிய அந்த மோசமான பீரியடை நினச்சி கவலைப்படுறதை விட அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நல்லா இருக்கிறோம்ல, எங்கே அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய திசைக்கு நம்ம போய் பார்த்து இது இப்படி இருக்கா, சூரியனோட மாந்தி கூடி இருக்கா, அந்த சூரியனோட திசை எனக்கு அறுபத்தி ரெண்டுக்கு மேலே வருதா அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டீங்க அப்படின்னா வேஸ்ட்டு. இந்த ஜாதக பலன் கணிதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு இதாக போயிடும். இருக்குது, இதனால் வந்து பிரச்சனைகள் இருக்கா, இதனால் என்னுடைய இத்தனை வயசில் இந்த வயசில் இப்போ மூணாம் வீட்டு அதிபதி கேட்கிய கல்யாண வாழ்க்கையில் இதனால் பிரச்சனை வருமா, அப்போ நடக்கக்கூடிய திசை என்ன, அந்த பருவ வயதில் வளர்க்க அந்த கல்யாண வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த கணவன் மனைவி அப்படின்ற ஒரு இல்லற வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய திசை என்ன, அதை நோட் பண்ணணும். சரிங்களா? ஓகே ஓகே மணி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.